Hello viewers, welcome back to Beauty Bloom Boutique. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து Offer Full saree collections பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே cotton saree collections, khadi cotton collections தாங்க. நம்ம தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். காதி காட்டன் சாரீஸ் எப்பயுமே நம்ம நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் இந்த தடவை நம்ம ரீஸ்டாக்கும் பண்ணி நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு இதே ஹைலைட் வீடியோலேயே உங்களுக்கு ப்ரைஸோடய டிஸ்பிளே ஆகுது பாருங்கள். எந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் 300 ருபீஸ்லேருந்தே உங்களுக்கு காதி காட்டன் சாரீஸ் கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் ப்ரைஸே ஒரு 550க்குள்ளே இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். எனி டூ சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடுது. இது ஜஸ்ட் ஹைலைட் வீடியோ தாங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எக்கச்சக்கமான பீசஸ் இந்த ஒரே வீடியோவில் எக்கச்சக்கமான பேட்டர்ன்ஸ், எக்கச்சக்கமான பீசஸ் போட்டிருக்கோம். எல்லாமே அருமையாக நல்லா ஒரு அருமையான கலெக்ஷன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே ஆகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வாங்க கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் டேரெக்டாக வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஷாப்புக்கு டேரெக்டாக வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம்.
நம்ம பட்ஜெட் பஜார் ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னா மதுரை சினிப்பிரியா தேட்டர் பக்கத்து சந்து தாங்க. சினிப்பிரியா தேட்டர் பக்கத்துலேயே குருவிக்காரன் ரெண்டாவது தெரு அப்படின்னு சொல்லி ஒரு சந்து போகும். அதில் வந்தீங்கன்னா ரெண்டாவது பில்டிங் தாங்க. இந்த மாதிரி மணிராம் மண்டபம் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதில் தான் நம்மளோட பட்ஜெட் பஜார் இருக்குது. அண்ணா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஆசீர்வாதம் ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்து வர்ற லெஃப்ட்டில் கட்டானீங்க அப்படின்னா இந்த மாதிரி ராக்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அந்த ராக்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கும் அடுத்து உள்ள டென்டல் ஹாஸ்பிட்டலுக்கும் அப்படியே ஆப்போசிட்ல தான் பட்ஜெட் பஜார்.
இந்த வீடியோவில் நம்ம முதல்ல தான் பார்க்குறது இந்த மாதிரி காட்டன் சாரீஸில் செக்குடு டைப்புங்க. நல்ல ஒரு பொடி கட்டம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சாஃப்டான காட்டன் மெட்டீரியல். ஸோ இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு நீங்கள் இந்த மாதிரியான காட்டன் சாரீஸ் பார்க்க முடியாது. நல்ல பல்லுவில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி குஞ்சம் முடிஞ்சிருக்காங்க. ஸோ அந்த குஞ்சம் முடிகிறதுக்கே என்ன அமௌண்ட் வரும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இந்த இருக்கு இல்லையா, இதாங்க பல்லு. இதான் உங்களுக்கு முந்தி உங்களுக்கு இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு நல்ல ஒரு குஞ்சம் வந்திருக்கு. ப்ளவுஸ் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு ரன்னிங்லேயே இருக்குது. ஸோ இந்த நம்ம வீடியோவில் பார்க்க போகிற காட்டன் சாரீஸ் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பெரும்பாலும் ரன்னிங்கில் தான் இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் சாஃப்டான காட்டன் ஃபேப்ரிக். இப்போ நம்ம அதிலே கலர் ஷேட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே அந்த குஞ்சத்தோட வர்றப்ப எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். ஜஸ்ட் 285 தாங்க. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் கேட்குற பர்டிகுலர் பீஸ் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா அவைலபிள் லிஸ்ட்டு கொடுப்போம். இருக்கிறதுல எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு செக்குடு பேட்டர்னோட இது நயன்தாராவை இன்ஸ்பயர் பண்ணி வந்த காட்டன் சாரீஸுங்க. எந்த அளவுக்கு ஒரு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸ். நல்ல ஒரு ஒயிட் அண்ட் பிளாக் காம்பினேஷன். இது பாருங்கள், இதே சேம் கலர் தான் எக்ஸாக்டாக நயன்தாரா வியர் பண்ண saree. எல்லாமே நல்ல ஒரு சாஃப்ட் டெக்ஸ்சரோட இருக்குது. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. இந்த மாதிரி பல்லுல ஃபுல்லாகவே உங்களுக்கு கொஞ்சம் முடிஞ்சிருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு செக்குடு டைப் வந்திருக்கு. ஜஸ்ட் 285 தான். நீங்கள் கேட்குற saree available இல்லை அப்படின்னா கூட அவைலபிள் லிஸ்ட்டு கொடுப்போம். இருக்கிறதுல எது வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்ல ஒரு சாஃப்டான காட்டன் சாரீஸுங்க. நம்ம ஊரில் நீங்கள் இந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான காட்டன் சாரீஸை அதுவும் இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது.
எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. 285க்கு நல்ல இவ்வளோ கலர் ஆப்ஷன்ஸோட நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அடுத்ததாக பார்க்குறது பிளெயின் காதிங்க. பிளெயின் காதி அப்படிங்கிறது பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி உங்களுக்கு பிளெயினாக தான் வரும். நல்ல ஒரு குஞ்சம் முடிஞ்சிருக்காங்க. குஞ்சம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதில் பல்லு ப்ளவுஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி பிளெயினாக தான் வரும். எல்லாமே உங்களுக்கு 6+ மீட்டர்ஸ் இருக்கும். இப்போ நம்ம இந்த பிளெயின் காதியில் வரக்கூடிய கலர் ஷேட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன கலர்ஸ் பிடிச்சிருக்கோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி அழகான குஞ்சம் முடிஞ்சிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு பிளெயின் கலரில் வந்திருக்கும். இதுக்கு நீங்கள் கலம்காரி ப்ளவுஸோட வியர் பண்ணிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இதுலேயும் ப்ளவுஸ் இருக்குது. இதில் இருக்க ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங்லேயே வரும். இது பாருங்கள், நல்ல ஒரு பிளாக் கலர். இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு டபுள் கலரில் அட்டகாசமாக இருக்குது. ஸோ வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் இந்த காதி சாரீஸை பொறுத்தளவு ஒரு 5% கலர் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸாக இருக்குது. ஒவ்வொன்றும் பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஒரு டசல்ஸ் கொடுத்து நல்ல ஒரு பிளெயின் காதியாக இருக்குது. இந்த மாதிரி நல்ல ஒரு டார்க் கலர் சார்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு டார்க் கலர் சார்ட்ஸ் இருக்குது. லைட் கலர் சார்ட்ஸ் வேணுன்றவங்களுக்கு லைட் கலர்ஸும் இருக்குது. இப்போ இது எல்லாமே உங்களுக்கு டூயல் டோனில் வருங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேறு கலர் ஷேடாக தெரியுது இல்லையா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலராகவும், ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலராகவும் அந்த கிளாரிக்கு ஏற்ற மாதிரி அதுவே அட்ஜஸ்ட் ஆகி தெரியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஷைனிங் உள்ள டூயல் டோன் உள்ள பிளெயின் காதி கொடுத்துருக்கோம். எந்த saree வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த பிளைன் காதிலேயே செலிபிரிட்டி காதின்னு சொல்லக்கூடியதுங்க. செலிபிரிட்டி காதி இதுவுமே உங்களுக்கு நயன்தாரா மேம் இன்ஸ்பயர் பண்ணி வந்த saree தான். இந்த மாதிரி பல்லுல நல்ல ஒரு ஜரி கொடுத்துருப்பாங்க. பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே பிளெயினாக வரும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் ப்ளவுஸ். ஸோ ப்ளவுஸுமே உங்களுக்கு பிளெயினாக தான் இருக்கும். அந்த பேஸ் கலருக்கும் அதில் கொடுத்துருக்க இந்த மாதிரியான குஞ்சத்துக்கும் பல்லுக்கும் பாடிக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். கலர் ஷேட்ஸ் எல்லாமே அருமையான கலர் ஷேட்ஸுங்க. இதோட மார்க்கெட் ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு 650 வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையாக இருக்குங்க. எல்லாமே நல்ல ஒரு சாஃப்ட் காதியில் இந்த மாதிரி நல்ல ஒரு ஹெவியான ரிச்சான பல்லு கொடுத்து பாடி ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. கலர் ஷேட்ஸ் எல்லாமே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் கிளாஸ் சாஃப்டான மெட்டீரியலுங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் கேட்குற saree sold out ஆயிடுச்சுன்னா அவைலபிள் லிஸ்ட் கொடுக்கும். இதெல்லாம் பாருங்கள், பட்டு saree என்னங்க பட்டு saree, பட்டு saree தோற்று போயிடுங்க. அந்த மாதிரி அந்த பேஸ் கலருக்கு ஒரு சின்னதாக ஒரு பார்டர் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரியான பல்லு கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி, வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு டூயல் டோனில் ஷைனிங்கில் வரக்கூடிய சாரீங்க இது எல்லாமே. இது எல்லாமே ஜஸ்ட் 350, 2 சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு சாஃப்டான saree. Colour shades எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. நல்ல ஒரு ப்ளூ கலருக்கு இந்த மாதிரி ஹெவியான பல்லுவோட வரத்தில் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே நல்ல ஒரு ராயலான கலெக்ஷன்ஸுங்க. இதே சாரீஸை இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டிஸும் சரி, யூடியூப் செலிபிரிட்டிஸும் சரி, உங்களுக்கு மினிமம் 650க்கு சேல் பண்ண. நம்ம அந்த ப்ரைஸ் எல்லாம் உடச்சி இந்த அளவுக்கு நல்ல ஒரு ஹெவியான ஜரி கொடுத்த, அதுவும் பிளெயின் காதி செலிபிரிட்டி காதியை வெறும் 350 கொடுத்துருக்கும். இந்த கலர் ஷேட்லாம் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. நம்ம சாரீஸை நீங்கள் டேரெக்டாக வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் நம்ம ஷாப் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். கலர்ஸ் எல்லாமே இந்த காதியில் எப்பயுமே நமக்கு என்ன கலர்ஸ்லாம் ட்ரெண்டாக இருக்குமோ அந்த மாதிரியான கலர்ஸ் மட்டும்தான் இப்போ உங்களுக்கு ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஒரு சில பர்டிகுலர் கலர் ஷேட்ஸ்க்கு மோஸ்ட் டிமாண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான கலர்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு இதில் ரீஸ்டாக் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு என்ன கலர் ஷேட் வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அடுத்த பேட்டர்னுங்க. இது பகம்பூரி லினன். இந்த மாதிரி நல்ல ஒரு சில்வர் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட கலர் ஷேடு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பக்கமும் சில்வர் ஜரி பார்டர் வந்துடுது. இந்த இருக்குல்லையே தான் பல்லு. பல்லுல சில்வர் ஜரி லைன்ஸ். இது பிளவுஸ். பிளவுஸ் இந்த மாதிரி உங்களுக்கு பிளேனாக வருது. இப்போ இதில் வரக்கூடிய கலர் ஷேட்ஸ் பார்க்குறோங்க. எல்லாமே இந்த மாதிரி சில்வர் ஜரி பார்டரோட வந்து எல்லாமே இந்த மாதிரி நீட்டான கொஞ்சம் கொடுத்து ரெண்டு பக்கமும் சில்வர் ஜரி பார்டரோட வருது. கலர் ஷேட்ஸ் ஒன்று எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் எல்லாமே 330. 2 பீஸஸாக பர்ச்சேஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துரும். இது எல்லாமே பகம்பூரி லினன்ங்க. இந்த மாதிரி சில்வர் ஜரி பார்டரோட நல்ல ஒரு லினன் காட்டன், அதாவது லினன்ல உங்களுக்கு பகம்புரி மெட்டீரியலோட சேர்த்து கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலா காதிங்கிறது வேற, இந்த பகம்புரி காட்டன்றது வேற. காதியோட டெக்ஸ்சர் ரொம்ப சாஃப்டா இருக்கும். இந்த பகம்புரி காட்டன் அப்படிங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு ஸ்டிஃபா இருக்கும். அதாவது ஸ்டிஃபா இருந்த அதுவுமே உங்களுக்கு அதாவது வியர் பண்றதுக்குலாம் கம்ஃபர்டபுளா இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். பட் காதி மாதிரி, காதி ஒரு நூல் saree மாதிரி இருக்கு இல்லையா, அது அந்த மாதிரி நூல் saree மாதிரி இல்லாமல் காட்டன் சாரீஸ் மாதிரி இருக்கும். அது போய் இது பகம்புரி லினன். அந்த காட்டன் சாரீஸ்ல லினன் சேர்ந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்கு. கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கு.
ஷேட்ஸ்லாம் கூட இருக்கு.
இந்த கலர்லாம் பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களாங்க? எல்லாமே நம்ம எப்பயும் போடுறப்ப என்ன மாதிரியான கலர் ஷேட்ஸ்க்கு டிமாண்ட் இருக்குமோ அப்படி டிமாண்டட் கலர்ஸ் மட்டும் தான் நம்ம இந்த வீடியோவில் ஸ்டாக் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக பார்க்குறது ஸ்ட்ரைப் காதி. இந்த இருக்கு இல்லையா, இது வந்து உங்களுக்கு பல்லு, இது பாடி. ஸோ ப்ளவுஸ் இதுலேயும் உங்களுக்கு ரன்னிங்கில் தான் வரும். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சின்னதாக ரெண்டு பக்கம் பார்டர் கொடுத்து உள்ளே இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஜரி லைன்ஸ் தான். இது அடுத்த கலர் ஷேடுங்க. எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி பார்டர் இருக்குது, நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்குது. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ்லாம் நம்மளே உங்களுக்கு 380 வரைக்கும் சேல் பண்ணியிருக்கோம். இப்போ வெறும் 300 தான். காதி காட்டனை பொறுத்தளவு அன்னன்னைக்கு வர்ற ப்ரைஸை பொறுத்து தாங்க ப்ரைஸு. அடுத்ததாக பார்க்குறது பகம்பூரி காட்டனில் இந்த மாதிரி நல்ல ஒரு போச்சம்பள்ளி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது நம்மக்கிட்ட எப்பயுமே நல்ல ஒரு டாப் சேல் இருக்கக்கூடிய saree. இதோட ப்ரைஸ் 350. இப்போ இதில் உங்களுக்கு கலர் ஷேட்ஸ் காமிச்சிட்டு இருக்கோம். இது பிளாக் கலர், இதுவும் பகம்புரி காட்டனுங்க. இது எல்லாமே உங்களுக்கு 350 ருபீஸ். இந்த வீடியோல இருந்து எனி 2 பீஸ் பர்ச்சேஸ் பண்றப்போ உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். இது எல்லாமே ஜஸ்ட் நம்ம மார்க்கெட்டை பிடிக்கணும் அப்படின்றதுக்காக ப்ராஃபிட்டே இல்லாம தான் சேல் பண்ணியிருக்கோம். அதனால தான் 2 பீஸ் எடுத்தால் தான் ஃப்ரீ ஷிப்பிங் சொல்ல வேண்டியதாக இருக்கு. ஜஸ்ட் இந்த சம்மருக்கு உங்களை பர்ச்சேஸ் பண்ண வச்சா போதும், நம்மளோட குவாலிட்டியும் ப்ரைஸிங்கும் உங்களுக்கு புரிஞ்சா போதும் அப்படின்றதுக்காக தான் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே பகம்புரி காட்டனுங்க. ஒன்று ஒன்று உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் எவ்வளோ காமிச்சிருக்கோன்னு பாருங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஆஷ் கலர்னு எடுத்துட்டா இதுலேயே ஒரு 2-3 வேரியேஷன்ஸ் வரைக்கும் கூட கொடுத்துருக்கோம். அந்த அளவுக்கு நம்ம கிட்ட உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாரீஸ் ஒன்று ஒன்றும் அருமையாக இருக்குங்க. நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். இப்போ இதில் நம்ம பார்க்குறது இந்த மாதிரி ஸ்ட்ரைப் காதிங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து லாஸ்ட் பாயிண்ட் இந்த இருக்கு இல்லையா, இது வந்து ப்ளவுஸ். ப்ளவுஸ் மட்டும் உங்களுக்கு பிளெயினாக வரும். இது அதுலேயே பிளாக் கலர். ஸோ கலர் ஷேட்ஸ்லாம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். எல்லாத்துலேயும் உங்களுக்கு ப்ளவுஸ் மட்டும் பிளெயினாக வரும். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஜரி லைன்ஸ்லாம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே ரியல் ஜரிங்க. நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸான சாஃப்டான சாரீஸ். ஸோ எந்த அளவுக்கு ஒரு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ரியல் காதி மெட்டீரியலுங்க இது எல்லாமே.
கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க ஜரி லைன்ஸ்க்கும் அதுக்கேற்ற இந்த மாதிரி டசல்ஸ் கொடுத்துருக்கிறதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி நீங்கள் மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அன்னன்னைக்கு நீங்கள் புக் பண்ணுற ஆர்டர்ஸ் நம்ம அன்னன்னைக்கே டிஸ்பேச் பண்ணி உங்களுக்கு ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் கொடுத்து இந்த மாதிரி லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ்னு எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் ஷேட் வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஸ்ட்ரைப் காதி. இதோட ப்ரைஸ் எல்லாமே 350. அடுத்ததாக பார்க்கணும் செலிபிரிட்டி காதி தாங்க. இந்த மாதிரி நீட்டாக உங்களுக்கு பல்லுள்ள டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு லேஸ் ஒர்க் இருக்குது. ஸோ ஒரு பக்கம் உங்களுக்கு பாடிக்குள்ள ஃபுல்லாகவே வந்துடும். ஒரு பக்கம் அஸ் யூஷுவல் உங்களுக்கு அந்த செஸ்ட் போர்ஷன் வர அளவுக்கு வரும். ஸோ எந்த அளவுக்கு கலர் ஷேட் பெட்டராக இருக்குன்னு பாருங்கள். இப்போ அதிலே கலர் ஷேட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. இது எல்லாமே ஜஸ்ட் 360 ருபீஸுங்க. 360 ருபீஸ்க்கு எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன் பாருங்கள். காதிலாம் நல்ல ஒரு அசத்தலான கலெக்ஷன்ஸ், அதுவும் நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. இது எல்லாமே நல்ல ஒரு கவுண்ட் உள்ள saree தான். 120 கவுண்ட் தான். உங்களுக்கு சிங்கிள் லேயரில் வச்சு கூட காமிக்கிறேன். இருக்கு இல்லையா, இந்த சிங்கிள் லேயரில் தான் எடுத்திருக்கோம். ஸோ சிங்கிள் லேயரில் வச்சு கூட காமிக்கிறேன். ஸோ துணி அளவு கூட உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ இதே சாரீஸை இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டிஸ் அவங்க வியர் பண்ணி தானே காமிச்சு ஒரு டான்ஸையும் ஆடி உங்களுக்கு இதே சாரீஸை ஒரு 1200 ருபீஸ் வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. இவ்வளோ நாள் இந்த காதி சாரீஸ் எல்லாமே ஒரு எலைட் கஸ்டமர்ஸ்க்கான ஒரு எலைட் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு இருந்தது. அதை உடச்சு நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்கோம். எல்லாருக்கும் எல்லா ப்ராடக்ட்டும் ரீச் ஆகணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட இன்டென்ஷனு. அதுக்கேற்ற மாதிரியான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்மக்கிட்ட செலிபிரிட்டி கலெக்ஷன்ஸ்லாம் 1000 1200லாம் இல்லைங்க, வெறும் 360 தான் இது. இப்போ நம்ம பார்க்க போகிறது அடுத்த பேட்டர்னுங்க. நல்லா காதிலேயே இந்த மாதிரி நல்ல ஒரு லாங் பார்டர் பாருங்கள். ஃப்ரேம் ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்டரே வருது. ஸோ என் கை வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ என் பார்டர் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த அளவுக்கு ஒன் சைடு நல்ல பெரிய பார்டராகவும் இன்னொரு பக்கம் சின்ன பார்டராகவும் இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்குது. இது பல்லு, இது ப்ளவுஸ். ப்ளவுஸ் இந்த மாதிரி உங்களுக்கு பிளேனாக தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் நம்ம ஜஸ்ட் 399க்கு கொடுத்துட்றோங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு பிளாக் கலர். பிளாக் கலரில் இந்த மாதிரி ரேடியன் கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பெரும்பாலும் எப்பயுமே பிளாக் கலரில் தான் வரும். இது பிளாக்லேயே இந்த மாதிரி இன்னொரு ரேடியன் கலரில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பிங்க் காப்பர் ஜரிங்க. ஸோ ஜரி அப்படின்னா அது அதாவது த்ரெட் ஜரி தான். ஸோ உங்களுக்கு நெருடுற மாதிரி குத்துற மாதிரிலாம் கிடையாது. நான் உங்களுக்கு பின் சைட் கூட காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நெருடவோ குத்தவோ செய்யாது. இந்த இடத்துல எப்படி மெட்டீரியல் இருக்கோ, அதாவது இந்த பாடியில் எப்படி மெட்டீரியல் இருக்கோ அதே மாதிரியான மெட்டீரியல் தான் உங்களுக்கு இங்கேயுமே கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஏஜ்லையுமே உடுத்தலாம். நெருட குத்து அந்த மாதிரியான எந்த ஒரு இஷ்யூவும் இருக்காது. எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த காதி சாரீஸ்லாம் நீங்கள் ஒரு 800 கீழே எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாதுங்க. அப்படி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வெறும் 399க்கு கொடுத்துருக்கோம். அதுவும் 2 சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்னு சொல்லியிருக்கோம். ஸோ எந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ்ன்னு பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி ரகரகமாக விதவிதமான நம்ம உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற பேட்டர்னுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. இது பாடி.
பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஹேண்ட் பெயிண்ட் வந்துருக்கு. இது ப்ளவுஸுங்க. ப்ளவுஸ் இப்படி பிளைனாக வந்துடும். கலர் ஷேட் ஒன்று ஒன்று எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரியான பல்லு, அதுக்கேற்ற மாதிரி பாடி. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஹேண்ட் பெயிண்ட்டுங்க. எல்லாமே இந்த மாதிரி பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே ஹேண்ட் பெயிண்ட் வந்துடுது. அதுவும் நல்ல ஒரு அட்ராக்டிவ் கலர்ஸில் கொடுத்து ப்ளவுஸ் இந்த மாதிரி பிளெயினில் வந்துடுது. ப்ளவுஸ் பிளெயினில் வரதுல அதோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, எவ்வளோ ஃபேட்டாக இருக்கவங்களுமே அந்த பிளெயினாக தான் இருக்கிறதுனால நீங்கள் அதை உள்ளே வச்சு வியர் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மல்டி கலரில் கலம்காரி ப்ளவுஸ் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல ஃபேட்டாக இருக்கவங்களுக்கு கூட நல்ல ப்ளீட்ஸ் வரும். எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி கீழே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலராக தெரியுது பல்லு, இது பாடி, இது பிளாக் கலருங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்ல ஒரு ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வெறும் 399க்கு கொடுத்துருக்கோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம அன்னைக்கு போகிற கலெக்ஷன்ஸ் அன்னைக்கு பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், அந்த பேஸ் கலருக்கும் அதில் வந்திருக்க பல்லுக்கும் உள்ளே வந்திருக்க ஹேண்ட் பெயிண்ட்டுக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஜஸ்ட் 399 ருபீஸ்க்கு இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் கொடுத்து ஒன்று ஒன்றையும் இவ்வளோ கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். இது வியர் பண்ணிங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். ஜஸ்ட் ஒரு 400 ரூபாய்க்கு எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு சாரியும் உங்களுக்கு நல்ல ஒரு ஃபுல் வியூ காமிச்சிருக்கோங்க. பட் இந்த மாதிரி ஹேண்ட் பெயிண்ட் ஐட்டம்ஸை நீங்கள் மிஷின் வாஷோ இல்லை ப்ரஷ் வாஷ்லாம் பண்ணீங்க அப்படின்னா போயிடும். இந்த பர்டிகுலர் ஐட்டம் மிஷின் வாஷ்ல அவ்வளோவா போகாது, பட் இருந்தாலும் போகக்கூடியது தான். ஸோ எனக்கு போகவே கூடாது அப்படின்னா இந்த மாதிரியான சாரீஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. பொதுவாக இந்த மாதிரியான ஹேண்ட் பெயிண்ட் சாரீஸ்லாம் ஒரு 1200 ருபீஸ்க்கு மேலே தான் வரும். பெரிய பெரிய பொசிஷனில் உள்ளவங்க பெரிய பெரிய ஷோரூமில் தேடி பிடிச்சி பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இது பாருங்க, அந்த பேஸ் கலருக்கும் ரெண்டு பக்கமும் கொடுத்துருக்க பார்டருக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இதுவுமே உங்களுக்கு அந்த அதாவது மாவு பிரிண்ட் மாதிரியான பேட்டர்ன் தாங்க அந்த பார்டரில் கொடுத்துருக்கிறது எல்லாமே. ஸோ இதுவுமே நீங்கள் மிஷின் வாஷ் பண்ணாலும் மைல்டாக கொஞ்சம் கொஞ்சமாக போகும். ப்ரஷ் வாஷ் பண்ணிங்கன்னா அந்த ஒரு தடவை ரெண்டு தடவையில் போகிற மாதிரி போயிடும். இந்த இருக்கு இல்லையா, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் இப்படி பிளெயினாக இருக்குது. மற்றபடி நீங்கள் காட்டன் சாரீஸ்னாலே ட்ரை வாஷ் பண்ணணுமான்னு கேட்குறீங்க, அது வெயிலில் காயப்பட முடியுமான்னு கேட்குறீங்க, அந்த மாதிரி எந்த ஒரு கஞ்சி போடணுமான்னு கேட்குறீங்க, எந்த ஒரு மெயின்டெனன்ஸுமே தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு பூனம் saree நீங்கள் மெயின்டைன் பண்ணுற மாதிரி டேரெக்டாக வாஷ் பண்ணி டேரெக்டாக நீங்கள் சன்லைட்டில் காய வச்சு டேரெக்டாக யூஸ் பண்ணலாம். சன்லைட்டில் காய வைக்கிறப்ப அதாவது யூஸ்வலாகவே எந்த ஒரு சாரினாலுமே நம்ம ரொம்ப காய விட்டுறாமல் எடுக்கிறது பெட்டர். நாள் கணக்காக வெயிலே காய விட்டுடாமல் ஒரு மைல்டாக நம்ம காஞ்சதையும் எடுத்துட்டோம் அப்படின்னா இதில் உள்ள அந்த ஷைனிங் அந்த டூயல் டோன் வந்து உங்களுக்கு அப்படியே இருக்கும். கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஜஸ்ட் 399 தான். ஸோ இந்த அதாவது இந்த ப்ரைஸ்க்காகவோ இல்லை நம்ம கிட்ட வாங்குறது இந்த மாதிரி அப்படின்னோ கிடையாது. இதே சாரியை நீங்கள் ஒரு இன்ஸ்டா செலிப்ரேட்டரை 800 ரூபா கொடுத்து வாங்கினாலும் சரி, 1200 ரூபா கொடுத்து வாங்கினாலும் சரி, இதே மாதிரி தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். பட் இந்த மாதிரி ஹேண்ட் பெயிண்ட் மேலே எல்லாருக்குமே ஒரு லஸ்ட் இருக்குது. ஸோ அதனால நம்ம நிறைய இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம் இந்த வீடியோவில். இது பல்லு, இந்த மாதிரி ஜரி பார்டர் இருக்குது, ஜரி லைன்ஸ் இருக்குது. பாடிக்குள்ளேயும் இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாகவே ஹேண்ட் பெயிண்ட். பல்லுல நெருக்கமான பெயிண்ட் இருந்தது இல்லையா, இந்த மாதிரி உங்களுக்கு பாடிலாம் அங்கங்கே கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் இந்த மாதிரி பிளெயினாக இருக்குது. இது பகம்புரி காட்டனுங்க. இது ஒரு பிளாக் கலருங்க. எல்லாமே நல்ல ஒரு அசத்தலான கலெக்ஷன்ஸுங்க. கலெக்ஷன்ஸ் நம்மளே செலக்டிவாக தான் கொடுத்துருக்கோம். எந்தெந்த பேட்டர்னுக்கு என்னென்ன கலர்ஸ் பெட்டராக இருக்கோ நம்ம அந்த மாதிரியான கலர்ஸ் தான் நம்ம பர்டிகுலராக பார்த்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம்.
ஸோ எல்லாமே எதை பர்ச்சேஸ் பண்ணுறது எதை விடுறது அப்படிங்கிற மாதிரி பெட்டரான கலெக்ஷன்ஸ். நம்ம அடுத்து பார்க்குறதோ அதே மாதிரி ஹேண்ட் பெயிண்ட் saree தாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு முந்தான இடம் உங்களுக்கு நல்ல ஒரு கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இது பல்லு போர்ஷனுங்க. நல்ல ஒரு டிஜிட்டல் ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ நல்ல ஒரு ரியல் ஃப்ளவர்ஸே இருக்க மாதிரி இந்த மாதிரி ஹேண்ட் பெயிண்ட் கொடுத்துருக்காங்க. இது பாடி, இது உள் சுத்துங்க. உள் சுத்துலையும் ஃபுல்லாகவே உங்களுக்கு கீழே ஃபுல்லாக முட்டி வரைக்கும் இந்த மாதிரி நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்துருக்கு. அதாவது மேல் பக்க பார்டர் வந்து உங்களுக்கு ஒரு அளவுக்கு மட்டும் வந்துட்டு நின்றுது. இது ப்ளவுஸ். இப்போ அதிலேயே கலர் ஷேட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. இது எல்லாமே 450. எல்லாமே நல்ல ஒரு எலைட்டான ராயலான கலெக்ஷன்ஸுங்க. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. இந்த மாதிரி டிஜிட்டல் பேட்டர்னோட ரொம்ப அழகாக இருக்குது. அந்த ஹேண்ட் பெயிண்ட் தான் அதோட அழகே. அடுத்ததாக பார்க்குறது பகம்புரி காட்டன்லேயே ஒரு சில்க் ஐட்டம் மாதிரியான சாரீங்க. இது பல்லு. அந்த ஜரிலாம் பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு. பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி புட்டா வந்துடுது. ஒரு பக்கம் இந்த மாதிரி நல்ல ஒரு சின்ன பார்டராக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்க்குறப்ப உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பார்டராகவே கொடுத்துருக்காங்க. இந்த கலர் ஷேட் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. அந்த பேஸ் கலருக்கும் நல்ல இந்த மாதிரி ஒரு கெட்டி ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஜரி பார்டருக்கும் உள்ளே வந்திருக்க இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி புட்டாவுக்கும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதுலேயும் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு சேம் கலரில் பிளெயினில் வருது. இப்போ இதுலேயும் உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் காமிச்சிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். கலர் ஷேட்ஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாமே இந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஜரி புட்டாவுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. இது ஒரு பிளாக் மாதிரியான கலர். ஜஸ்ட் ஒரு 450 ரூபாய்க்கு இந்த மாதிரி நல்ல ஒரு காட்டன் பட்டு கொடுத்துருக்கோங்க. நல்ல ஒரு ஜரி பார்டரோட. ஸோ எந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்ன்னு பாருங்கள். கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. வியர் பண்ணிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ஜஸ்ட் 450க்கு கொடுத்துருக்கோம். ஒன்று ஒன்று ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் இந்த சம்மருக்கு உங்களுக்கு சில்க் சாரீஸ் கட்ட வேண்டிய மாதிரியான அக்கேஷனுக்கு கூட இந்த மாதிரி நல்ல ஒரு காட்டன் சாரீஸ் தான் நீங்கள் எலிகண்ட்டாக வியர் பண்ணலாம். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எந்த ஏஜில் உள்ளவங்களுக்குமே பிடிக்கிற மாதிரியான நல்ல ஒரு பெட்டரான கலர் காம்போவாக கொடுத்துருக்கோம். அதுவும் இந்த மாதிரி காப்பர் ஜரியில் வரதுல எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி அந்த கலெக்ஷன்ஸ்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸ். ஸோ இதோட இந்த பேட்டர்ன் முடியுது. ஸோ வீடியோ ஃபுல்லாகவே எவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோன்னு பாருங்கள் இந்த சம்மருக்காக. நம்ம அடுத்ததாக பார்க்குறது இந்த மாதிரி ஹேண்ட் பெயிண்ட் saree தான். நல்லா ஒரு கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இது பல்லு, ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட் பார்டர். இந்த மாதிரி பாடிக்குள்ளேயுமே நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் இந்த மாதிரி பிளேனாக வந்துடுது. இதோட ப்ரைஸ் 480. பார்டர் இல்லாமல் செல்ஃபாக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரியான சாரீஸ் ப்ரிஃபர் பண்ணலாம். இதெல்லாம் கலர் ஷேட் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது அடுத்த பேட்டர்னுங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு ஹெவியான பல்லு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி சில்வர் ஜரி பார்டர் கொடுத்து அதுக்கு மேலேயும் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு பேட்டர்ன். இது பகம்புரி காட்டன் சாரியோட ரெண்டு பக்கமுமே இந்த மாதிரி ஈவனான பார்டர் கொடுத்து அதில் சில்வர் ஜரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. பேட்டர்ன் எல்லாமே ரொம்ப அழகா. இது பிளவுஸ். பிளவுஸ் இந்த மாதிரி பிளேனாக வந்திருக்கு, சில்வர் ஜரி பார்டர். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 500 தாங்க.
கலர் ஷேட்ஸ்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. நம்ம முன்னாடி பார்த்தது ப்ளூ கலர், இப்போ பார்க்குறது Black colour. ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நம்ம செலக்டிவாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எதை பர்ச்சேஸ் பண்ணுறது எதை விடுறதுங்கிற மாதிரி தான் இருக்குது. இது அகைன் Black colour. அந்த கலர் ஷேடுக்கும் உள்ளே இருக்க பேட்டர்னுக்கும் பாருங்கள். இது எல்லாம் பகம்பூரி காட்டன் சாரீஸுங்க. ஜஸ்ட் 500 தான். 2 சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்றோம். எல்லாமே மற்ற செல்லர் சேல் பண்ணுற ப்ரைஸ் நம்ம பாதி ரேட்டில் கொடுத்துருக்கோம் நம்ம கஸ்டமர்ஸ்க்காக. அதுவும் 2 சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்றோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி இமீடியட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம அடுத்தது பார்க்குறது போகிற சாரீங்க. இப்போ இது வந்து உங்களுக்கு அதாவது வீவிங்லேயே வர மாதிரியான பிரிண்ட். இதுவுமே ஹேண்ட் பெயிண்ட் மாதிரி தான். அதாவது வீவ் பண்ணதுக்கப்புறம் மேலே கொடுக்குற பெயிண்ட் தான். பட் இருந்தாலும் இது மிஷின் பெயிண்ட்ன்றதுனால இதுக்கு வந்து உங்களுக்கு லைஃப் இருக்கும். இது போகவே போகாது. சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு இது ப்ளவுஸ். எது எது போகும் எது எது போகாதுன்னு ஒரு ஜென்யூனான ரிவ்யூ கொடுத்து தான் உங்களுக்கு சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் நல்ல ஒரு காட்டன் சாரீஸுங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 499. ஆக்சுவலாக இந்த பேட்டர்ன்லாம் ப்ளவுஸ் காமிக்க விட்டு போயிட்டோம். இந்த இருக்கு இல்லையா, இதுதான் ப்ளவுஸ். ஸோ இந்த பேட்டர்னுக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இருந்தது. அந்த பாடியில் என்ன கலர் கொடுத்துருக்காங்களோ அதே கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ்லையும் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலர் ஷேட்ஸும் நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட்ஸாக இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்க்குறது பகம்புரி காட்டனில் இந்த மாதிரி சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. டெம்பிள் பார்டர் டைப்பில் இந்த மாதிரி ரெண்டு பக்க பார்டர்லையுமே சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ளேயும் இந்த மாதிரி சில்வர் ஜரி புட்டா இருக்குது. இந்த மாதிரி நல்ல ஒரு ஹெவியான பல்லு வந்து ப்ளவுஸ் இந்த மாதிரி பிளேனாக இருக்குது. இப்போ அதே சாரீஸில் நம்ம கலர் ஷேட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதோட ப்ரைஸ் எல்லாமே 550 Black colour. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க சில்வர் ஜரிக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். ஜஸ்ட் 550 ருபீஸ்க்கு நம்ம இந்த சாரீஸ்லாம் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாதுங்க. கலர் ஷேட்ஸ்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இன்னும் நீங்கள் நேரில் பார்க்குறப்ப இன்னுமே பெட்டராக இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு பியூர் காட்டன் saree. இந்த ஐட்டம் எல்லாமே பகம்புரி காட்டன். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது அதே மெட்டீரியலில் உங்களுக்கு ஒரு கோல்டன் ஜரியிலே டெம்பிள் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பகம்புரி காட்டன்லேயே எம்ப்ராய்டரிங்க. இது வந்து பல்லு இந்த மாதிரி உங்களுக்கு சிட் பல்லுவாக கொடுத்துருக்காங்க. இது பாடி பாருங்கள், கீழே ஃபுல்லாகவே இந்த மாதிரி பூங்கொத்து மாதிரியான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. உள்ளேயும் சின்ன சின்ன எம்ப்ராய்டரி. இது உள் சுத்துங்க. நம்ம பின்னாடி போர்ஷன் பார்த்தா இப்போ முன்னாடி போர்ஷன் பார்த்துருக்கோம். இந்த அளவுக்கு நெருக்கமான எம்ப்ராய்டரி பாருங்கள். இந்த மாதிரி உள் சுத்து வரைக்குமே நெருக்கமான எம்ப்ராய்டரி இருக்குது. இது பிளவுஸ் இந்த மாதிரி பிளேனாக இருக்குது. அதிலேயே கலர் ஷேட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க எம்ப்ராய்டரிக்கும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அது அடுத்தாக பார்க்குறது லினன், அதாவது பக்திக் லினன் சொல்லுவாங்க, காதி லினன்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸான சாரீஸுங்க. இந்த மாதிரி பல்லு, இது பாடி. இந்த ஃபேப்ரிக் மாதிரி ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக் நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக். ஸோ அதாவது நம்மள்ட்ட இருக்கிறதுலே ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக், உங்கள்கிட்ட இருக்கிறதுலே ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக்னா அது கண்டிப்பாக இதுவாக தான் இருக்கும். இதுதாங்க ப்ளவுஸ். ப்ளவுஸ் இந்த மாதிரி உங்களுக்கு பிளேனாக வந்துடுது. இதில் கலர் ஷேட்ஸ் பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே ஜஸ்ட் 550 தாங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.